Hi friends, welcome to Jaya's Garden. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், முருங்கை மரம் வந்து நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு நாள் கூட நான் வந்து முருங்கைக்காய்க்கு விடவே மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் என் கண்ணை தப்பி ஒரு காய் வந்துடுச்சுங்க. இங்கே பாருங்கள். இப்போ இந்த காயை நம்ம எப்படி தூக்கி போடுறது? சரி, அதனால் இந்த ஒரு காய் இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னா முருங்கை பூ வர வர அந்த முருங்கை பூவையும் நான் சமையலுக்கு எடுத்துருவேன், முருங்கை இலையையும் எடுத்துருவேங்க. இலையை பார்த்தீங்களா, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குதா? எம்மா இப்படி ஒரு டேஸ்ட்டு முருங்கைக்கீரையில் இருக்குமா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி. நான் உண்மையாக எங்கள் வீட்டில் உள்ளது அப்படிங்கிறதுனால நான் சொல்லலை. இது நான் குச்சி வச்சு வளர்க்கலைங்க. இது வந்து நான் ஏதோ யூடியூபர்கிட்ட தான் விதை வாங்கினேன். ரெண்டே ரெண்டு விதை தான் இருந்தது. ரெண்டு விதை வந்து 50 ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. எந்த யூடியூபர்லாம் மறந்துட்டேன். ரெண்டு விதை 50 ரூபா. ரெண்டுமே முளைச்சிருச்சு. அப்புறம் ரெண்டை வச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒன்றை பிடுங்கி தூர போட்டுட்டு ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டேன். கீரை அடிச்சுக்கவே முடியாதுங்க, செம்ம டேஸ்ட்டு. இது வந்து பக்கத்து வீட்டு மரம் இங்கே இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் தான் இருந்துச்சு. இந்த பக்கம் நான் இங்கேயே வந்து நம்ம செடிக்கு நிழல் விழுதுன்னு சொல்லி வெட்டி வெட்டி போட்டுருவேங்க. இது வந்து கொஞ்சம் இலை வந்து அதுவும் இதுவும் வேறு மாதிரி இருக்கும். இது ரொம்ப பச்சை பச்சேன்னு இருக்குதுல்ல, கொஞ்சம் இலை அதை விட பெருசாகவும் இருக்கா. நம்மளது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேனே. இது வந்து கசக்குங்க. இந்த இலை வந்து செம்மையாக கசக்கும். இது வந்து இனிக்கும். இலை வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இல்லாத மாதிரி இருக்கா நம்ம வீட்டு இலை. அவங்க வீட்டு இலை வந்து அப்படி பச்சை பச்சைன்னு அப்படி தள்ளுறா, பார்க்கவே ஆசையாக இருக்கும். ஆனால் சாப்பிட்டா கசக்கும். இது பார்க்க அழகு இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் இனிப்புன்னா ஐயோ அப்பா அப்போ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் வச்சுருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி சுவைங்க. நான் வந்து இது நம்ம வீட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது கட் பண்ணி போடும்போது அதை வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்குவேன். நம்ம ஃபெர்டிலைசராக, பெஸ்டிசைடாக அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த முருங்கை மரம் அவங்க வீட்டில் உள்ளது தான். ஏன்னா அவங்க வீடு கம்ப்ளீட்டாக ரெண்டு மரம் வச்சுருந்தாங்கங்க. முழுக்க முழுக்க நம்ம வீட்டிலையே இருந்தது. அப்புறம் எனக்கு நிழல் விழுதுன்னு சொல்லிட்டு நம்ம மரம் நம்ம வீட்டுக்கு மட்டும் வராமல் கட் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு மட்டும் வச்சுக்கிறது. இந்த குப்பை அவ்வளோ விழும் அந்த சைடு. கூட்டி போதும் போது நான் ஆனாலும் நமக்கு அது நல்லா யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு மட்டும் ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி நாங்கள் தாங்க விடுவோம். அதையும் அவங்கெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. நம்ம தான் இந்த வீட்டு மரத்தையும் ட்ரிம் பண்ணணும், இந்த சைடு இருக்கிற மரத்தையும் ட்ரிம் பண்ணணும். கேட்டாக்க நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் எங்களால் பண்ண முடியல, ஆள் கூப்பிட்டாக்க ஒன்று ஒன்று பண்ணுறதுக்கு 500 ரூபா கேட்குறாங்கன்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஸோ இந்த வேலையெல்லாம் நம்ம தான் செய்கிறோம். ஓகே, இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.